யாழில் உள்ள காதலியை பார்க்க வந்த கிளிநொச்சி இளைஞனுக்கு நேர்ந்த நிலை. ஜனாதிபதி தேர்தல் களத்தில் இறங்குவதை உறுதிப்படுத்திய 4 வேட்பாளர்கள். இலங்கைக்கு கிடைத்துள்ள பல பில்லியன் ரூபாய். அரசாங்க தரப்பில் 48 பேர் ரணிலுக்கு ஆதரவு, மஹிந்தவிடம் முன்வைக்கப்பட்ட கோரிக்கை. யாழ்ப்பாண சர்வதேச புத்தக கண்காட்சி சர்வதேச ரீதியான பங்களிப்போடு 40க்கும் அதிகமான புத்தக காட்சி கூடங்கள் வரும் ஆகஸ்ட் மாதம் 9, 10 மற்றும் 11ஆம் திகதிகளில் யாழ்ப்பாண கலாசார மத்திய நிலையத்தில். ஊடக பங்காளர் கிரீன் மீடியா, காலை கதிர் மாலை கதிர். கிளிநொச்சியை சேர்ந்த இளைஞர் ஒருவர் யாழில் உள்ள காதலியை பார்க்க வந்த நிலையில் வன்முறை கும்பல் ஒன்றினால் வாள்வெட்டுக்கு இலக்கான சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவத்தில் காயமடைந்த இளைஞன் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, குறித்த இளைஞர் நேற்று யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதிக்கு வந்த வேளை காலை 11 மணியளவில் வன்முறை கும்பல் ஒன்றினால் கடத்தப்பட்டுள்ளார். கடத்தப்பட்ட இளைஞர் மாலை வேளை வாள்வெட்டு தாக்குதலுக்கு இலக்காகிய நிலையில் மானிப்பாய் ஆலடி பகுதியில் வீசப்பட்டுள்ளார். அவரை மீட்ட போலீசார் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை சுன்னாகம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலுக்காக இதுவரையில் 4 வேட்பாளர்கள் தமது கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இது தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு ஊடக அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதற்கமைய ரணில் விக்ரமசிங்க, சரத் கீர்த்திரத்ன, கிட்டி காமிலாகே, தொன் ஒசல லக்மால், அனில் ஹேரத், ASP Liyanage ஆகியோர் ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளனர். இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நடத்தப்பட உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு நேற்று அறிவித்தது. ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி ஏற்றுக்கொள்ளப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் ராஜகிரிய சரணமாவத்தையில் அமைந்துள்ள தேர்தல் ஆணைக்குழு அலுவலகத்தில் வேட்பாளர்கள் தமது வேட்புமனுக்களை தாக்கல் செய்ய முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். தாவரவியல் பூங்காக்கள் மூலம் 2024 ஜூன் மாதம் வரையில் 735 மில்லியன் ரூபாய் வருமானம் கிடைத்துள்ளதாக தேசிய தாவரவியல் பூங்கா திணைக்களத்தின் பிரதிப்பணிப்பாளர் HG Jayasekara தெரிவித்துள்ளார். இதேவேளை 2022ஆம் ஆண்டு வருமானம் 420 மில்லியன் ரூபாவாகவும் 2023ஆம் ஆண்டு வருமானம் 901 மில்லியன் ரூபாவாகவும் இருந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஜூன் 2024 வரை தாவரவியல் பூங்காவை பார்வையிட வந்த உள்நாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 9,65,468 ஆகவும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 1,83,674 ஆகவும் பதிவாகியுள்ளது. கடந்த ஆண்டு ஜூன் மாதம் வரையிலான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் வருகையோடு ஒப்பிடுகையில் இது 96% அதிகரிப்பாகும் என கூறியுள்ளார்.
அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அமைச்சரவை, ராஜாங்க அமைச்சர்கள் மற்றும் பின்வரிசை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட 48 பேர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குவதற்காக விசேட கலந்துரையாடல் ஒன்றை நடத்தியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. கடந்த 24ஆம் தேதி இரவு கொழும்பில் இரு இடங்களில் இரு குழுக்களாக இணைந்து இந்த கலந்துரையாடலை நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அமைச்சரவை மற்றும் ராஜாங்க அமைச்சர்கள் 30 பேர் கொழும்பு பிளவர் வீதியில் சந்தித்து கலந்துரையாடியுள்ள நிலையில் அரசாங்கத்தின் பின்வரிசை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 18 பேர் தலவத்துகொட பிரதேசத்தில் ஹோட்டல் ஒன்றில் சந்தித்து கலந்துரையாடியிருந்தனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் மொட்டு சின்னத்தில் முன்னிலையானால் ஏற்படும் சூழல் தொடர்பில் இங்கு இருதரப்பும் நீண்ட கலந்துரையாடலில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை தமது ஆதரவை தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்குவதாக இரு தரப்பும் இறுதி இணக்கப்பாட்டுக்கு வந்துள்ளன. அதன்படி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரங்களை முன்னெடுப்பது, அரசியல் அலுவலகத்தை ஸ்தாபித்தல், வாக்களிப்பு நிலைய பிரதிநிதிகளை நியமித்தல், ஊடக செயற்பாடுகளை முன்னெடுப்பது போன்ற விடயங்களில் இரு தரப்பினரும் அதிக கவனம் செலுத்தி வருவதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் ஜனாதிபதிக்கு நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல் கட்சிகள் மற்றும் குழுக்களின் ஆதரவை வழங்குவது தொடர்பில் விரிவான வேலைத்திட்டம் ஒன்றை தயாரிப்பது தொடர்பில் நீண்ட கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் மேலும் தெரிவிக்கின்றன. அது மட்டுமன்றி அரசாங்கத்தினால் ஆரம்பிக்கப்பட்டுள்ள அபிவிருத்தி திட்டங்கள் உள்ளிட்ட அரசாங்க திட்டங்கள் தொடர்பில் மக்களுக்கு தெரிவிப்பதற்கான முறையான பொறிமுறை ஒன்றை தொகுதி மட்டத்தில் தயாரிப்பது தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடக்கவிருக்கும் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் தான் வெற்றி பெறாவிட்டால் மூன்றாம் உலகப் போர் உருவாகக்கூடும் என முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். புளோரிடா மாகாணத்தில் அமைந்துள்ள ட்ரம்பின் விடுதியில் இடம்பெற்ற இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுடனான சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். குறித்த விடுதிக்கு நேற்று நெதன்யாகு தனது மனைவி சாராவுடன் விஜயம் செய்தபோது ட்ரம்ப் அவர்களை விடுதியின் வாசல் வரை சென்று வரவேற்றார். இதன்போது இடம்பெற்ற கலந்துரையாடலிலேயே ட்ரம்ப் மூன்றாம் உலகப் போர் தொடர்பாக நெதன்யாகுவை எச்சரித்துள்ளார். அத்துடன் ஜனாதிபதி தேர்தலில் தான் வெற்றி பெறும் பட்சத்தில் உலகின் அதிகார பிரச்சினைகள் அனைத்துக்கும் தீர்வு காணப்படும் எனவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இரண்டாம் உலகப் போருக்கு பின் எப்போதும் இல்லாத அளவுக்கு மூன்றாம் உலகப் போர் தொடர்பான கருத்து தற்போது வலுப்பெற்றுள்ளது. இதற்கு காரணம் அமெரிக்காவை ஆளும் திறமையற்ற ஆட்சியாளர்கள் என ட்ரம்ப் சுட்டிக்காட்டியுள்ளார். அதேவேளை ட்ரம்பின் அறிவுறுத்தலுக்கு அமைய ஹமாசுடன் போர் நிறுத்த உடன்படிக்கையை கொண்டுவர நெதன்யாகு முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் பயங்கரவாதத்திற்கு எதிராக முன்னெப்போதும் இல்லாத வகையில் ஆதரவளித்த பாகிஸ்தானை இலங்கை மக்கள் நட்பு நாடாக மதிக்கின்றனர் என்று பாகிஸ்தானுக்கான இலங்கையின் உயர்ஸ்தானிகர் ரவீந்திர சி விஜயகுணரத்ன தெரிவித்துள்ளார். இஸ்லாமாபாத்தில் நேற்று நடைபெற்ற பாகிஸ்தான் இலங்கை ஒத்துழைப்பை கட்டியெழுப்புதல் என்ற தலைப்பில் பிராந்திய ஆய்வுகள் நிர்வாகத்தின் கருத்தரங்கின் போதே இவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் பிரதமரும் உலகின் முதல் பெண் பிரதமருமான ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க இந்திய பிரதமர் இந்திரா காந்தியுடன் நெருங்கிய உறவை கொண்டிருந்த போதிலும் 1971 போரின் போது இலங்கையின் வான்பரப்பையும் கொழும்பு விமான தளத்தையும் பயன்படுத்த பாகிஸ்தானுக்கு அனுமதி வழங்கியதாக ரவீந்திர தெரிவித்தார். அத்துடன் இலங்கை தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிராக 30 வருட கால மிக மோசமான போரை நடத்தியது. இந்த போரில் பாகிஸ்தானை போல எந்த நாடும் இலங்கையை ஆதரிக்கவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிரான போரில் முக்கியமான மற்றும் தீர்க்கமான பங்கை கொண்டிருந்த இலங்கை இராணுவத்துடன் பாகிஸ்தான் ஆயுதப்படைகள் ஆழமான உறவுகளை ஏற்படுத்தியிருந்ததாக அவர் தெரிவித்தார். இலங்கையில் 74% பௌத்தர்களும் 16% முஸ்லிம்களும் மீதமுள்ள மக்கள் தொகையில் இந்துக்களும் உள்ளனர் என்று அவர் கூறினார். இலங்கையிலிருந்து பாகிஸ்தானுக்கு அதிகளவில் கருவிழிகள் தானமாக வழங்கப்பட்டுள்ளன. இதுவரை உலகெங்கிலும் உள்ள நாடுகளுக்கு இலங்கை சுமார் 88,000 கருவிழிகளை தானமாக வழங்கியுள்ளது. அதில் 36,000க்கும் அதிகமானவை பாகிஸ்தானுக்கு அனுப்பப்பட்டதாக ரவீந்திர குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.